வணக்கம், நான் உங்கள் விபி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு நான் சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய தலைப்பாகை என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து நாணமும் பெண்மையும் என்ற சிறுகதை ஒன்றை படிக்க இருக்கிறேன். வாங்க கதைக்கு போகலாம். ஊருக்கு சற்று வெளியே பாலத்திற்கு அருகே பெண் வீட்டார் காத்திருந்தார்கள். நள்ளிரவு நேரம். பட்டு புடவைகளோடும் பகட்டும் நகைகளோடும் பல பெண்கள் ஆரத்தி தட்டோடு அமர்க்களமாக பேசிக்கொண்டு இருந்தபோது அந்த கல்யாண வீட்டிற்குள் இருந்த ஒரு கிழவி, இன்னுமா இழவு வரல என்று சொன்னதும் ஒரு சில பெண்கள் அந்த அமங்கலியை திட்டுவதற்காக தத்தம் இடுப்புகளில் கைகளை வைத்தபோது கிழவியின் பேத்தி, உனக்கு அறிவு இருக்கா பாட்டி? எந்த சமயத்துல எந்த வார்த்தை பேசணும்னு தெரியலையே, வயசு மட்டும் ஏறிட்டு போகுது. இதனாலதான் நாய்கிட்டையும் பேய்கிட்டையும் எச்சக்கலைக்கிட்டையும் இறப்பாளிக்கிட்டையும் பேச்சு வாங்குற என்றாள். திட்டுவதற்கு முன்னாலேயே பேத்திக்காரி இப்படி திட்டுகிறாள் என்றால் திட்டிவிட்டால் என்ன பேச்சு பேசுவாளோ என்று பயந்தவர்கள் போல பெண்கள் பேசாமல் இருந்தார்கள். ஒரே ஒரு யமகண்ட ராவுகால பதினெட்டு வயது பஞ்சாங்க பெண் மட்டும் கிழவியின் அமங்கல வார்த்தையை அகற்ற நினைத்தவளாய், இன்னுமா மாப்பிள்ளை வரல என்றாள். உடனே ஆண்கள் கோஷ்டியில் இருந்த அவள் அத்தை மகன், ந இருக்கேனே, கண்ணு தெரியலையா என்றதும் எல்லோரும் சிரித்தார்கள். மாப்பிள்ளையின் ஊர் ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தது. அங்கிருந்து மாப்பிள்ளை கோஷ்டி தென்காசியில் இறங்கி ஒரு காரை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே அவர்கள் அமர்த்தியிருந்த மேளக்காரர்கள் பஸ்ஸில் கோணசத்திரத்திற்கு வந்துவிட்டார்களாம். மாப்பிள்ளை காரில் வந்ததும் காருக்கு முன்னால் மேளத்தை அடித்துக்கொண்டு அவர்கள் வரவேண்டியதுதான் பாக்கி. கிட்டத்தட்ட நூறு பேர் இருக்கும். பெண் வீட்டு தவில்காரர்கள் மேளக்கம்புகளை தூக்கி வைத்து கொண்டு தயாராக இருந்தார்கள். சிங்கி அடிக்கிற பயல் கொட்டாவி விட்டுக்கொண்டே முதுகில் கடித்த கொசுவை சிங்கியால் அடித்தான். ஊமை குழல் வாசிப்பவர் கன்னத்தை உப்பி கொண்டிருந்தார். திடீரென்று கிழவர்கள் நிமிர்ந்து பார்த்தார்கள். வாலிபர்கள் ஓடினார்கள். பெண்கள் குலவிடுவதற்காக நாக்குகளை உள்ளே வளைத்து அதனால் மூச்சுவிட கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். மாப்பிள்ளை கோஷ்டி வந்து கொண்டிருந்ததே காரணம். எரியாத மின்சார விளக்குகளை கேஸ் விளக்குகள் ஈடுகட்டின. மாப்பிள்ளை வீட்டு நாதஸ்வரக்காரர்கள் ஓரம்போ பாடலை வாசித்தார்கள். உடனே பெண் வீட்டு நாதஸ்வரக்காரர்கள் மாப்பிள்ளை வரார் மாட்டு வண்டியிலே என்ற பாடலை முறுக்கித் தள்ளினார்கள். இரண்டு மேள கோஷ்டிகளும் சங்கமமாக பெண் வீட்டாரின் பெரிய மனிதரான ஒரு சின்ன கிழவர் மாப்பிள்ளைக்கு மாலையிட்டு சந்தனம் பூசினார். உடனே மாப்பிள்ளை வீட்டு மேளம் மாமியார்த்தனமாகவும் பெண் வீட்டு மேளம் அடங்காபிடாரி மருமகள் மாதிரியும் போட்டி போட்டுக்கொண்டு வாசித்தன. பெண்களின் குலவை மேள சத்தத்தில் கேட்கவில்லை. மாப்பிள்ளை மேளம் மச்சான் மச்சான பார்த்தீங்களாவை அடித்தபோது பெண் வீட்டு கோஷ்டி மலைவாழை தோப்புக்குள்ளே என்று வாசிக்காமல் கட்டழக பாருங்கடி காலை பிடிச்சு வாருங்கடி என்ற பாட்டை வாசித்தது.
மாப்பிள்ளை முறுக்கு மேள கோஷ்டியும் பெண்கார மேள செட்டும் தவில்களை அடிப்பதற்கு பதிலாக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்களோ என்று சொல்லும் அளவிற்கு மேளக்கம்பை அடிப்பது போல ஓங்கி மேளங்களை அடித்தும் நாதஸ்வரக்காரர்கள் கழுத்தை தூக்கி வயிர்களை எக்கி எதிர்த்தரப்பு கோஷ்டிகளை இடிப்பது போல் வாசித்ததும் கல்யாண தரப்புகளுக்கு தெரியவில்லை. அங்கே உள்ள அத்தனை பேரும் மாப்பிள்ளைக்கு அடுத்தபடியாக கூட்டம் தன்னை மட்டுமே கவனிப்பதாக ஒவ்வொருவரும் தன்னை பற்றி முக்கியமாக நினைத்ததே காரணம். அரங்கு வீட்டில் மேள சத்தத்தை கேட்டவுடனே நாணத்துடன் தலை கவிழ்ந்து கொண்டிருந்த மல்லிகாவை இதர வயது பெண்கள் செல்லமாக தூக்கி நிறுத்தி ஜன்னலுக்கருகே மெதுவாக தள்ளி கொண்டு அதன் கம்பிகளில் அவள் முகத்தை அழுத்தி, உன் ஆசை மச்சான நல்லா பாரு, பார்த்தத எங்கிட்டியும் சொல்லு என்றாள் ஒருத்தி. ஏய், மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு எவளாவது போய் பார்த்துட்டு வாங்கடி என்றாள் இன்னொருத்தி. எப்படி இருந்தா என்ன, இன்னுமா சட்டியா பானையா மாத்துறதுக்கு என்றாள் மற்றொருத்தி. இப்படித்தான் நம்ம ராசாத்திக்கு ஓரக்கண்ணு புருஷன் கிடைச்சான். மாப்பிள்ளையை நல்லா பார்க்காம அவளோட சொத்த பத்த பார்த்தால வந்த கோளாறு என்று கோளாறு பிடித்த ஒருத்தி தன் அபிலாஷையை செய்தி மாதிரி சொன்னாள். மல்லிகா பயந்து விட்டாள். அவள் அன்னிக்காரி மாப்பிள்ளையை முன்பே பார்த்துவிட்டு, மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை, அவன்தான் மாப்பிள்ளை, ரத்த சிகப்பு, சுருட்ட தலை, ஏறு நெத்தி, யார்கிட்டையும் சிரிச்சு பேசுறான், குனிஞ்ச தலை நிமிராத பையன் என்று சொன்னதால் தனக்குள்ளேயே பூரித்து கொண்டவள்தான் இந்த மல்லிகா. இருந்தாலும் ஓரக்கண்ணு மாப்பிள்ளை என்றதும் மல்லிகாவுக்கு அண்ணி கடைசியாக சொன்ன குனிஞ்ச தலை நிமிராத பையன் என்று அப்போது உடலுக்குள்ளே பரிபூரண இன்பத்தை ஏற்படுத்திய வார்த்தை இப்போது பயமுறுத்தியது. ஓரக்கண்ணா இருந்ததால் தான் குனிஞ்ச தலை நிமிராம இருந்திருப்பானோ? சி, இருந்திருப்பாரோ? தோழமை பெண்களில் சிரிப்பொலி இடியொலி போல கேட்க மல்லிகா பயந்தவளாய் ஜன்னல் கம்பிகளை பாதுகாப்பை தேடுவது போல் பிடித்தபோது ஒரு பத்து வயது சிறுமி அங்கு வந்து மூச்சிறைக்க நின்றாள். மல்லிகாவின் பெரியப்பா பேத்தி. மூச்சு விட்டு கொண்டே பேச்சையும் விட்டாள். மாப்பிள்ளையை பார்த்துட்டேன் பார்த்துட்டேனே, இப்படி இருக்காரு பிள்ளை. அப்படி கேளாதடி, ஒன்னொன்னா கேளு. நீ மெத்த படிச்சவ, நீயே கேளு. கேட்க தாண்டி போறேன். ஏய் கனகு, மாப்பிள்ளை நிறம் எப்படி? சிவப்பு. முகம் உருண்டை, பல்லு வரிசை, தடியா ஒல்லியா? என்னை விட தடி, உன்னை விட ஒல்லி. இவள மாதிரி தடியா இருந்தால் அவ்வளவுதான், வாசலுக்குள்ள நுழைய முடியாது. மொத்தத்துல மாப்பிள்ளை எப்படி? சிறுமி விழித்தாள். இன்னொருத்தி கேட்டாள், அழகா இருக்காரா அசிங்கமா இருக்காரா? அப்படி கேளாதடி, நான் கேட்கிறேன் பாரு. ஏய் கனகு, மாப்பிள்ளை நம்ம ஊர்ல யாரு மாதிரி இருக்காருடி? யாரு மாதிரியும் இல்லை. அப்படின்னா அழகா இருக்கார். மல்லிகா தவியாய் தவித்தாள். ஒருத்தி கூட கண்ணை பற்றி கேட்க மாட்டாளோ? கண் ஓரக்கண்ணாய் இருந்தால் எல்லா அழகும் அசிங்கமாக தெரியுமே. மல்லிகா சிறுமியை தன் பக்கம் இழுத்து கொண்டு அவள் காதருகே வாயை வைத்து கொண்டு, அவரு கண்ணு எப்படி இருக்கு என்றாள். சிறுமி சத்தம் போட்டே கத்தினாள். உருண்டையா வெட்டு வெட்டுன்னு இருக்கு. நீ என்னடி கேட்ட? அவள் என்னடி சொன்னாள்? கனகு சொல்லாதடி, உனக்கு மிட்டாய் தருவேன். நீ மிட்டாய் கொடுக்க வேண்டாம், சீக்கிரமா அவளுக்கு ஒரு புருஷனை பெத்து கொடு. பைத்தியம், இசகு பிசகா பேசாம பேச்சே வராது.
ஏன் முழசிருக்கியே, ஒரு காலத்துல ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள கண்ணா சொத்து பிரியாம இருக்கணும்னு பத்து வயசு பையனுக்கு இருபது வயசு பெண்ணை கொடுத்துருக்காவ தெரியுமா? அது உங்க வம்சம். எங்க வம்சத்தை என்னத்தழா கண்டுட்ட? பேசிக்கொண்டிருந்த பெண்கள் வாய்களை ஒடுக்கி கொண்டு கண்களை அகல விரித்தார். மாப்பிள்ளை காரில் கம்பீரமாக வந்து கொண்டிருந்தான். கைவிரல்களில் மோதிரங்கள், விரல்களின் குவியலில் ஒரு செண்டுப்பூ, சஃபாரி பேண்ட், கோட். மேளதாளத்துடன் கல்யாண கோஷியும் வாசம் வாசல் முன் வந்து நின்றது. மல்லிகா பூரித்து போனாள். அவள் மனதில் நிழலாடிய ஒரு கற்பனை உருவம் போலவே அவளுக்கு அவன் தோன்றினான். பி ஏ படித்தவன், சென்னையில் வேலையாம். மாப்பிள்ளை வலது காலை வீட்டுக்குள் வைத்தபோது உச்சஸ்தாயில் ஒலிக்க வேண்டிய நாதஸ்வரங்கள் சாதாரணமாகவே ஒலித்தன. ஏற்கனவே போட்டி போட்டு ஊதி களைத்த நாதஸ்வரக்காரர்கள் இப்போது ஒருவருக்கொருவர் உரையாடுவதில் கவனமாக இருந்தார்களே தவிர ஊதுவதிலல்ல. மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்கய்யா என்றார் நாவிதர். மாப்பிள்ளை மணவரை தட்டில் போடப்பட்டிருந்த இரண்டு நாற்காலிகளில் ஒன்றை நிரப்பினான். சொக்காரமாறு அலங்காரம் பண்ணுங்கய்யா என்றார் நாவிதர். உடனே மாப்பிள்ளை வீட்டு பங்காளிகள் ஒரு தட்டில் இருந்த ஆல இலையை கிழித்து இரண்டு இலைகளிலும் வைத்து கொண்டு மாப்பிள்ளையின் தலையை சுற்றி மூன்று தடவை கொண்டு போய் பிறகு இன்னொரு பாத்திரத்தில் போட்டார்கள். பெண்ணை கூட்டிட்டு வாங்கய்யா என்றார் நாவிதர். மல்லிகா தலைப்பூவின் பாரம் தாங்காதவள் போல தலை கவிழ கண்கள் லேசாக மூடியிருக்க நான்கைந்து பெண்கள் அவளை தாங்கலாக அழைத்து கொண்டு வந்து மணவரையில் மாப்பிள்ளை அருகே உட்கார வைத்தார்கள். ஒருவர் உடம்பு ஒருவர் உடம்புடன் பட்டபோது இருவருமே பிரக்ஞையற்றவர்கள் போல, அந்த உணர்விலேயே ஒரு பிரக்ஞையாக எடுத்து கொண்டவர்கள் போல கண்களை சிமிட்டி லேசாய் நெளிந்தார்கள். ஆமணக்கு செடி போன்ற பெண்ணிறமும் அதற்கேற்ற உடல்வாகும் கொண்ட மல்லிகாவை பார்த்து மாப்பிள்ளை வீட்டு கோஷ்டியின் இளைய தலைமுறை மகிழ்ச்சி அடைந்தது போல ஒருவரை ஒருவர் பார்த்து கண் சிமிட்டிய போது முதிய தலைமுறை அவள் போட்டிருக்கும் கால் கிலோ தங்க நகைகளை பார்த்து திருப்திப்பட்டவர்களாய் ஒருவருக்கொருவர் பார்த்து தலையை ஆட்டி கொண்டார்கள். எங்க மல்லிகா உங்க பையனை விட ஒசத்திதான் என்றான் ஒரு பெண் வீட்டு வம்பன். எங்க பையன் பிஏ, உங்க பொண்ணு எஸ்எஸ்எல்சி என்றாள் ஒரு பிள்ளை வீட்டு வம்பி. மல்லிகாவோட எஸ்எஸ்எல்சியும் உங்க பையனோட பிஏவும் ஒன்றுதான் என்றான் இன்னொரு குறும்பன். அப்படின்னா உங்க பொண்ணு அந்த காலத்து படிப்பா, அவ்வளவு வயசா என்றான் பிள்ளை வீட்டு மைனர் ஒருவன். என்னடா செத்த பேச்சு பேசுறிய, அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் என்று அர்த்தத்துடன் பேசினார் ஒரு கிழவர். ஏய் பொண்ண ஆற அமர பாக்கலாண்டா, இப்போ கையில இருக்கும் தேங்காய தவற விட்டுடாதடா என்று மாப்பிள்ளைக்கு தேங்காய் பிரக்ஞையை ஏற்படுத்தினான் ஒருவன். மணமகள் மல்லிகா நாண மாப்பிள்ளை கோண கல்யாண கூட்டம் திடீரென் திடீரென்று சிரித்தது. ஒருவர் மங்களநான் இருந்த தாம்பாளத்தட்டை கூட்டத்திற்கிடையே கொண்டு போக சபையோர் தாலியை தொட்டு கும்பிட்டார்கள். கெட்டிமேளம் கெட்டிமேளம், மாப்பிள்ளை தாலி கட்ட போறாரு என்றார் நாவிதர்.
கெட்டி மேளம் அடிக்கவில்லை. மேளக்காரர்கள் வாசலுக்கு அருகே அடிக்காத குறையாக பேசிக் கொண்டிருந்தவர்களையே பார்த்தார்கள். கூடத்தில் ஒரு பகுதி எழுந்து அங்கே குழுமியது. பெண்ணின் ஊரைச் சேர்ந்த ஒரு வயோதிகர் வயிற்றை தடவிக் கொண்டிருந்த போது அவருக்கருகே இருந்த ஒரு மீசைக்காரர் படபடப்பாக பேசினார். இவர் இந்த ஊரு நாட்டாம, நீங்க இப்படி பேசப்படாது. மாப்பிள்ளை கோஷ்டியின் ஒரு மானஸ்தர் கம்பீரமாக பதிலளித்தார். நாட்டாமையாவது காட்டாமையாவது, எங்களுக்கு எடுத்தும் பழக்கமில்லை கொடுத்தும் பழக்கமில்லை. அது உங்க ஊர்ல. ஆனா எங்க ஊர்ல பொண்ணு எடுக்கிறவங்களும் சரி கொடுக்கறவங்களும் சரி நாட்டாமைக்கு ரெண்டே முக்கா ரூபா. அதுதான் ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசாவும் மூணு தேங்காயும் ஒரு எலுமிச்சை பழமும் வெத்தலை பாக்கோட கப்பமா கட்டணும். முடியாத காரியம். அப்போ தப்பா நினைக்கப்படாது. உங்ககிட்ட மட்டும் இல்ல, எல்லார்கிட்டயும் இப்படி கப்பம் வாங்குறோம். கப்பம்னு சொல்லாம பிச்சைன்னு கேளுங்க தரோம். வார்த்தையை அனாவசியமா விடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அதுதான் நானும் சொல்றேன், எங்களுக்கு பிச்சை போட்டுத்தான் பழக்கம், கப்பம் கட்டி பழக்கம் இல்லை. வார்த்தை தடிக்குது, நல்லா இல்லை. பின்ன என்னய்யா, நாடு சுதந்திரம் அடைஞ்சு முப்பது வருஷம் ஆகுது, இன்னும் கப்பம் கப்பம்னு பேசினா என்னய்யா அர்த்தம்? நீங்க கப்பம் கட்டாம சும்மா சொல்லும், கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்ற போறீங்க, அவ்வளவுதானே? ஏய் சங்கர், எழுந்துடுறா. நாம கப்பம் கட்டி கல்யாணம் பண்ற அளவுக்கு மானம் கெட்டவங்க இல்ல. உம்ம பையன் போயிட்டா ஒன்னும் கெட்டு போயிடாது. ஆயிரம் பையங்க இருக்காங்க. ஆயிரம் பையன் என்னங்க, ஐயாயிரம் பையங்களுக்கு ஒரே சமயத்துல வேணும்னாலும் மவராசனா பெண்ணை கட்டி வைங்க. ஏ சங்கர், இன்னுமாடா பெண்ணை இடிச்சுக்கிட்டு இருக்க, கீழே இறங்குல. மாப்பிள்ளை சுப்பிரமணி உடம்பை நெளித்தான். பெண்ணை பெற்றவர் கைகளை நெரித்தார். ஊரை பகைக்க முடியாது. கல்யாண கூட்டத்தில் ஒரு பகுதியினர் கப்பம் கட்டியே தீர வேண்டும் என்பது போல எங்க ஊர்ல வாரவங்க கப்பம் கட்டித்தான் ஆகணும், கட்டித்தான் ஆகணும் என்றார்கள். என்ன செய்யலாம், எப்படி சமாளிக்கலாம்? பெண்ணின் அம்மா கிட்டத்தட்ட அழுது விட்டாள். கப்பம் கட்டுங்கள் என்று மிஞ்சவும் முடியாது, கப்பம் வாங்காதீர்கள் என்று கெஞ்சவும் முடியாது. ஏய் சுப்பிரமணி, இதுக்கு முன்னால நீ பெண்ணை பார்த்ததே இல்லையா? நம்மளை அடிமை மாதிரி கப்பம் கட்ட சொல்ற ஊர்ல நமக்கு என்னடா வேலை? சீ, கீழே இறங்கு. மாப்பிள்ளைக்கு அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. மல்லிகாவை பார்த்துவிட்டு தயங்கி எழுந்தான். மல்லிகா என்னை விட்டுட்டு போகாதீர்கள் என்பது மாதிரி அவனை பரிதாபமாக பார்த்தாள். அதற்குள் அவளின் கன்னப் பள்ளத்தாக்கில் அருவி நீர் பாய்ந்தது. மாப்பிள்ளை தயங்கி தயங்கி மயங்கி மயங்கி மணவரையை விட்டு நகரப் போனான். மல்லிகா கூட்டத்தை பார்த்தாள். நாட்டாமைக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்று வாதாடும் அந்த மீசைக்காரன் இதே இந்த மாப்பிள்ளை தன் அண்ணன் மகளுக்கு கிடைப்பதற்காக நடையாய் நடந்தவன். தனக்கு வந்த ஒரு சில வரன்களை கூட கலைத்து விட்டவன். இப்போது சாமர்த்தியமாக வம்பை வளர்த்து ஊரையும் தன் பக்கம் சேர்த்து கொண்டு தன் வாழ்வையை குலைக்க பார்க்கிறான். அவன் குலைகிறானோ இல்லையோ, இப்போது ஊர் மானத்தில் தங்கள் மானத்தை ஐக்கியப்படுத்தியது போல் இங்கே நிற்கும் இதே இந்த மனிதர்கள் நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை மறந்து விடுவார்கள். அவள்தான் காலமெல்லாம் இதை கலக்கத்தோடு நினைக்க வேண்டியது வரும். அதோடு ராசி இல்லாதவள், பாதி கல்யாணம் முடிஞ்சு மீதி கல்யாணம் முடியாம போனவள் என்று இதே இந்த வாய்கள் பேசும். இதே பந்தலில் இன்னொரு திடீர் மாப்பிள்ளையை தன்னருகே நினைத்து பார்க்கவே கூச்சமாக இருக்கு. இந்த திடீர் மாப்பிள்ளையே நாளைக்கு தன்னை ரட்சித்தவன் போல அலட்டிக் கொள்ளலாம். இழவுக்கு வரும் கூட்டம் என்றும் தாலி அறுப்பதில்லை. பிணத்தை தூக்கி போகிறவர்கள் பிணத்தோடு எரிவதில்லை. ஒரு பொண்ணுக்கு தன் எதிர்காலத்தை தானே நிச்சயிக்கும் தகுதியும் தைரியமும் இருக்க வேண்டும். ஒரு நாளைய ஆரவாரத்திற்காக ஒரு பெண் தன் வாழ்க்கையை சம்பந்தப்படாத பிறர் தீர்மானிக்க அனுமதிக்கலாகாது. ஊர் மானத்திற்காக ஒரு பெண்ணின் மானம் பிரச்சனையாக கூடாது. அதோடு இந்த காலத்தில் கப்பம் என்பது அவமானமான பேச்சு. அதற்கு இசையாத இந்த ஊர்க்காரர்களின் நடத்தை நியாயமே. அதோட ஒரு தடவை மனதில் கணவனாய் நிச்சயிக்கப்பட்டவனை பிரிவதென்பது. இதற்குள் மாப்பிள்ளை மணமேடையிலிருந்து குதித்து மெல்ல மெல்லவும் பின்னர் வேக வேகமாகவும் நடந்து தனது கூட்டத்தில் சேர்ந்து கொள்ள இந்த கூட்டமும் வீட்டை விட்டு நகர்ந்தபோது மல்லிகா தான் என்ன செய்கிறோம் என்று புரியாமல் மாப்பிள்ளை மாதிரியே மணமேடையிலிருந்து குதித்து அவனைப் போலவே நடந்து அந்த கூட்டத்தில் ஒருத்தியாய் சேர்ந்தாள். ஆபத்து காலத்தில் வெட்கம் ஆபத்தானது என்பதை ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோன்றி அவள் வாய்ப்பூட்டை உடைக்கவில்லை என்றாலும் கால் சங்கிலியை கத்தரித்து இருக்க வேண்டும். எல்லோரும் பிரமித்தார்கள். கூட்டம் இரண்டு பட்டது. மாப்பிள்ளை கூட்டம், பெண் கூட்டம் என்றில்லாமல் நாட்டாமை கூட்டம், நாட்டாமை எதிர்ப்பு கூட்டம் என்று பிரிவுபட்டது. பெண் வீட்டு பங்காளிகள் இப்போது உரத்து கூறிவிட்டார்கள். நாட்டுக்கு சுதந்திரம் வந்தாச்சு, நாங்களும் ஓட்டு போட்டாச்சு. அப்பேற்பட்ட ஜமீன்தாரே எங்கள் காதுல விழாத குறையா ஓட்டு கேட்டாச்சு. இருக்கிற சொத்தை வித்து திங்கிறதும் தெத்தி பிழைக்கிறதுமா இருக்கிற இவரு நாட்டாமை இல்லை, ஆமை போ போற வீடு மாதிரி. மாப்பிள்ளை மேடையில ஏறும். மாப்பிள்ளை வேகமாக ஓடிப்போய் மணமேடையில் ஒட்டிக்கொண்டான். அந்த மேடை நோக்கி ஓடப்போன மல்லிகாவை அச்சம், மடம், நாணம் போன்ற இத்தியாதிகளை கருதியோ என்னமோ சில பெண்கள் அவளை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு மேடையில் ஏற்றினார்கள். நாவிதரின் ஆணைப்படி மாப்பிள்ளை தாம்பாளத்தட்டில் இருந்த மாங்கல்யத்தை மல்லிகாவின் கழுத்தில் கட்டிய போது மேளக்காரர்கள் யாரும் சொல்லாமலே வாசித்தார்கள். நாதஸ்வரங்கள் கம்பீரமாக ஒலித்தன. கூட்டத்தில் பெரும்பான்மையினர் கையில் இருந்த பிடியரிசியை எடுத்து ஆனந்தமாக வீசினார்கள். கூட்டத்தில் ஒரு பகுதி, ஒரே ஒரு சின்னஞ்சிறு பகுதிதான் கோபமாக வெளியேறியது. கதை பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.